ஹாய் வீவர்ஸ், இந்த பிரபஞ்சங்களின் தூரம் அளப்பெரியது. பிரபஞ்சங்களின் தூரத்தை நீங்கள் நொடியில் கடக்க முடிந்தால், அதற்கான ஷார்ட்கட் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அதற்கு தான் வொர்ம்ஹோல் என்ற கான்செப்ட் கூறப்படுகின்றது. நீங்கள் பிளாக் ஹோல்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிளாக் ஹோல்கள் இரண்டு தூர இடங்களில் அமைந்திருக்கும் போது அவை ஏனைய விண்பொருட்களை விட இந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் அவற்றின் நிறை காரணமாக, அதாவது பிளாக் ஹோல்கள் சூரியனை விட பில்லியன் கணக்கான மடங்கு நிறையுடையவை. அந்த நிறை காரணமாக ஸ்பேஸ் அண்ட் டைமில் வளைவை ஏற்படுத்தி ஸ்பேஸ் அண்ட் டைமை நெருங்கச் செய்யும். அதனால் ஒரு ஷார்ட்கட் உருவாகும். அந்த ஷார்ட்கட் உருவாகும் இரண்டு இடங்களுக்கும், பிளாக் ஹோலின் மறுமுனையில் இருக்கும் அந்த இடங்களுக்கும் ஒயிட் ஹோல் என்று கூறப்படும். அந்த ஷார்ட்கட்டிற்கு தான் வொர்ம்ஹோல் என்று கூறப்படுகின்றது. பிளாக் ஹோல் இருப்பது அதனை காண முடியாவிட்டாலும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதன் ஏனைய பௌதிக அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமில் அது உருவாக்கும் பௌதிக விதிகளினால். ஆனால் இந்த ஒயிட் ஹோலோ இந்த வொர்ம்ஹோலை இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான் இன்னும் இருக்கின்றது. ஆனாலும் இந்த பிளாக் ஹோல்களை அடியொட்டியோ அல்லது ஸ்பேஸ் அண்ட் டைமில் ஏதாவது எரி இரு இடங்களை இணைக்கக்கூடியதாகவோ இந்த வொர்ம்ஹோல்கள் தோன்றுமாயின், அதனால் இந்த ஸ்பேஸில் உள்ள தூரங்களை நொடியில் கடந்து ஒரு ஸ்பேஸில் ஒரு இடத்திலிருந்து ஸ்பேஸ் அண்ட் டைமில் ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு சென்று தூர இடங்களில் உள்ள கிரகங்களை ஆராய்ந்து திரும்பவும் எமக்கு இலகுவாக திரும்பி வருவதற்கு வழி பிறக்கும். சயின்ஸ் கற்பனையாக இருந்தாலும் எதிர்கால எதிர்கால வானியல் ஆய்வுகளில் எதுவும் நடக்கலாம். ஆனால் இந்த பிளாக் ஹோல், ஒயிட் ஹோல் மற்றும் வொர்ம்ஹோல் என்ற கான்செப்டுகள் மிகவும் விந்தையானவை விண்வெளி ஆராய்ச்சியில். இது தொடர்பான மேலதிக வீடியோக்களை காண தொடர்ந்தும் இந்த சேனலுடன் இணைந்திருங்கள். இந்த சேனல் முக்கியமாக உங்களுக்கு வீடியோக்களை மிகவும் ஷோர்ட்டாக தரும்.